காவிரி ஒழுங்காற்றுக் குழுவின் வழிகாட்டுதலின்படி அவர்கள் முறைப்படி வழங்க வேண்டிய நீரை தமிழகத்திற்கு வழங்க வேண்டும், வழங்குவார்கள் என்று நான் நம்புகிறேன். பொதுவாக மரண தண்டனையே கூடாது என்று மாநாடு நடத்திய இயக்கம் விடுதலை சிறுத்தைகள் கட்சி. சட்டப்பூர்வமாக விசாரணை நடத்தி அதன் அடிப்படையிலே ஒருவருக்கு மரண தண்டனை கொடுப்பதை கூட ஆயுள் தண்டனையாக வழங்கலாமே தவிர மரண தண்டனை கூடாது என்று நாங்கள் வலியுறுத்தி வருகிறோம்.
பேசுவார் சார். அந்த கட்டி விரியன் நல்லதா கண்ணாடி விரியன் நல்லதான்னு கேட்பார். அப்புறம் திமுக கட்டி விரியனா கண்ணாடி விரியனா சொல்லுவாரா? வெக்கமானம் சூடு சொன்ன பார்த்தா நாங்கள் அரசியல் செய்ய முடியாதுன்னுவார். பெரிய கட்சிகள் என்ன சொல்கிறாங்களோ அதை செய்ய வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறோன்னுவார். நீங்கள்லாம் பொது தொகுதிக்கு ஆசைப்படலாமோன்னு அவர் கேட்டாருன்னு சொல்லுவார். அப்புறம் வாழும் அம்பேத்கரை கலைஞரை பார்க்குறேன்னுவார். அதை ஒரு பேச்செல்லாம் ஒரு பேச்சா? அதெல்லாம் ஒரு பிழைப்புவாதம் தானே. நீங்கள் இந்த என்கவுண்டரை பற்றி கேட்குறாங்க. ஒன்று என்ன சொல்கிறாரு, என்கவுண்டர் வந்து அது வருத்தம் அளிக்கிறது, ஆனாலும் ஒரு ஆறுதல். ஆம்ஸ்ட்ராங் கொலையில் ஈடுபட்டவர் ஒருத்தர் வந்து சுட்டது இவருக்கு ஆறுதலாம். யோ, சுட்டவங்ககிட்ட தான் உண்மை இருக்குது, அது என்ன உண்மைன்னு தெரியணும்னு எல்லாரும் சொல்கிறோம். இது ஏற்கனவே இந்த மாதிரி நடக்க போகுதுன்னு சொல்கிறோம். நம்ம ஊரில் இருக்கிற எவனும் அந்த மாதிரி கேட்க மாட்டாங்கன்னு வச்சுங்களேன், கர்நாடகாவில் கேட்குறாங்க. அப்போ அவர் என்ன சொல்கிறாரு, கர்நாடகாவில் உள்ள விடுதலை சிறுத்தைகள் கர்நாடக நலனுக்காக பாடுபடும், தமிழ்நாட்டில் உள்ள சிறுத்தைகள் அந்தந்த ஸ்டேட்டுக்காக ப பேசுவாங்கன்னார்ல. சரி, இப்போ பேச வேண்டியதானே. ஒரு டிஎம்சி தண்ணி தான் திறந்து விட சொல்லியிருக்காங்க. அதுவும் அங்கே வந்து கேஎஸ்ஆர் அணையில் நூறு அடி கொள்ளளவுக்கு தண்ணி ஏறி இருக்குது. இப்போ மழைலாம் பெஞ்சிருக்குன்னு வச்சுங்க. அதை வச்சு தான் ஒரு டிஎம்சி தண்ணியை டெய்லி திறந்து விடணுன்றாங்க. சித்தராமையா நான் திறந்து விட முடியாதுன்றார். நாங்கள் வந்து சுப்ரீம் கோர்ட் போக போகிறோம், அப்பீலுக்கு போக போகிறோம் அப்படின்னா இன்னும் அப்பீலுக்கு போகலைன்னு வச்சுங்க. அந்த ஊரில் அந்த மாதிரி இருக்குது. இப்போ இந்த ஊரில் இருக்கிறவங்க தண்ணி தரணும்னு போராடணுமா இல்லையா? இதே விடுதலை சிறுத்தைகள் காவிரியில் தண்ணியை திறந்து விடு அப்படின்னு இங்கே போராட்டாருன்னு வச்சுங்க, அடுத்த தடவை ஒரு பா பார்டர் தாண்ட முடியாது, கதை முடிஞ்சிடும், உள்ளே விட மாட்டானுவோ. அங்கே எங்கடா வந்து சிறுத்தை கிருத்தன்ற? ஏற்கனவே நம்ம வந்து கிருஷ்ணகிரி ஓசூர்லேருந்து ஆளை கூட்டி போய் எங்கள் கட்சிக்காரங்க இருக்கிறாங்கன்னு சொல்கிறேன் சார். ஒன்றும் இல்லை சார், நாம் தமிழர் கட்சி அலுவலகம் திறக்க முடியல சார். கேளுங்க, விடுதலை சிறுத்தை கேளுங்க, விடுதலை சிறுத்தை அலுவலகம் திறக்கப்பட்டு மூடப்பட்டது, அங்கே வைக்கக்கூடாதுன்ட்டான். எங்கே வந்து சிறுத்தை புலி நீங்கிறீங்க? அதெல்லாம் உங்கள் ஊரில் வச்சுங்கன்னா அந்த ஆஃபீஸை மூட்டாங்க இல்லையான்னு கேளுங்க. அப்போ அது அதுதான் எதேச்சான நிலை. அது சட்டத்துக்கு புறமான நிலையாக இருந்தாலும் அதுதான் எதேச்சான நிலை. அதால் தான் இவங்க எல்லாம் போய் அங்கே அவங்க கூட சேர்ந்து நின்றுங்கன்னு இப்போ வந்து மேகதாதுல அணை கட்டுவேன்னா எம்எல்ஏ எலெக்ஷன்லேயே அந்த தேர்தல் அறிக்கையில் அது இருந்தது. அதை கையில் வச்சுருந்தானே ஓட்டு கேட்டீங்க. சரி, அது கூட விடுங்க சார். இப்போ எம்பி தேர்தலில் ஆயிரம் கோடி இதுக்கு நாங்கள் ஒதுக்குவோம், இந்தியா கூட்டணி ஆட்சிக்கு வந்தவுடனே நாங்கள் வந்து அங்கே பர்மிஷன் வாங்கி அணை கட்டுற வேலையை தொடங்கிடுவோம் அப்படின்னு சிவகுமார் தெளிவாக சொன்னார். சார், அதை கேட்டு ஓட்டு கேட்டவனு தானே இவங்கெல்லாம். அடப்பா, இந்த மாதிரி பச்சை துரோகத்தை யாராவது நம்ம அரசியல் வாழ்க்கையில் பார்த்துருப்போமா? நீ கண்டுக்காம கூட அதை விட்டுடலாம். அவன் சொன்ன பிறகும் அந்த கட்சி ஜெயிக்கணும்னு ஓட்டு கேட்டீங்கன்னா அப்போ நீங்கள்லாம் வந்து அணை கட்டுகிற பாதுகாவலர் தானே. கர்நாடகாவில் அணை கட்டுவதற்கு ஏதோ இந்த புட்டுக்கு மனுஷன் வந்து பெரும்படி பட்டாராம அந்த மாதிரி இவங்க போய் அணை கட்டுறதற்கு ஆளாக போனவங்க தான் சார் இவங்க.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் I N D Tamil twenty four into seven பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.